அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளிலே 34வது அதிகாரமாக உள்ள நிலையாமையில் உள்ள அற்புதமான கருத்துக்களை இன்று சிந்திக்க இருக்கின்றோம். குறள் 1, நில்லாதவற்றை நிலையின என்று உரைக்கும் புல்லறிவாண்மை கடை. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த பொருளும் நிலையற்ற தன்மை உடையது. ஆகவே இந்த நிலையில்லாத பொருள்களை நிலையான பொருள்கள் என்று நினைப்பவர் அறிவில் கடைப்பட்டவரே ஆவார். கடைப்பட்டவர் என்றால் அறிவில் குறைந்தவர் ஆவார் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் 2, கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. பெரிய செல்வம் வந்து சேர்வது கூத்தாடும் இடத்தில் மெல்ல மெல்ல கூட்டம் சேர்வதை போன்றது. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அது இசை நிகழ்ச்சியோ வேறு ஏதேனும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோ, நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் அந்த இடத்திற்கு ஒவ்வொருவராக வந்து சேர்ந்து கூட்டம் சேரும். நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைத்து கூட்டமும் ஒரே சமயத்தில் அவ்விடத்தை விட்டு வெளியேறும். அதுபோல்தான் செல்வமும் ஒவ்வொரு காசாக ஒவ்வொரு பணமாக ஒருவரிடத்தில் வந்து சேரும். அவ்வாறு வந்து சேர்ந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட நிலை வருகின்ற பொழுது அது அவனை விட்டு ஒரே அடியாக நீங்கிவிடும். இதைத்தான் வள்ளுவர் கூறுகின்றார். அடுத்த திருக்குறள் மூணாவது திருக்குறள், அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். செல்வம் என்பது அற்கா இயல்பு, நிலைத்தன்மை கிடையாது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைத்தன்மை இல்லாத ஒரு செல்வம் நம்மிடம் வந்து சேர்ந்தால் அதற்கு உடனே அறத்தை செய்துவிட வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தயக்கம் காட்டினால், இதுக்கு முன்னாடி சொன்ன திருக்குறள் கூத்தாட்டாவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம், நம்மிடமிருந்து அந்த செல்வம் விலகிவிடும். அதற்கு பிறகு நாம் தர்மம் செய்ய நினைத்தாலும் அந்த பணம் நம் கையிலே இருக்காது. அதற்கடுத்து நான்காவது திருக்குறள், நாள் என ஒன்று போல் காட்டி உயிரிரும் வாள் அது உணர்வார் பெறின். ஒரு நாட்காட்டியானது மாத நாட்காட்டி இல்லை, தின நாள்காட்டி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தாளை கிழித்து எறிந்து கொண்டே இருப்போம். அதில் இருக்கின்ற தாள்களை கிழிக்கின்ற பொழுது அந்த தாள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்நாளை அறுக்கக்கூடிய ஒரு வாள், ஒரு கத்தியை போன்றது. ஏனென்றால் ஒவ்வொரு தாளாக குறைந்து கொண்டே வருகின்ற பொழுது மனிதனுடைய ஆயுட்காலமும் குறைகிறது என்பதை எச்சரிக்கின்றார் வள்ளுவர்.
ஐந்தாவது திருக்குறள், நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாச்செற்று என்றால் நா அடங்கி, மனிதனுடைய இறக்கும் தருவாயில் நாக்கெல்லாம் வறண்டு அடங்கி பேச முடியாமல் ஒரு இறுதிக்கட்ட விக்கல் வந்து உயிரை முடிக்கும். அவ்வாறு அந்த நிலைக்கு செல்வதற்கு முன்னால் நாம் நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுதே நாம் 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அடுத்து ஆறாவது திருக்குறள், நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகத்தினுடைய பெருமை என்னவென்று கேட்டால், உயர்ந்த மலை இருக்கிறது, ஆழமான கடல் இருக்கிறது, பாலைவனம் இருக்கிறது, பசுமையான சோலைகள் இருக்கிறது, இதெல்லாம் பெருமை அல்ல. நெருநல் உளன் ஒருவன் என்று இல்லை, நேற்று இருந்தவன் இன்னைக்கு கிடையாது. இதுதான் இந்த உலகத்தினுடைய பெருமை. அடுத்த திருக்குறள் 7, ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. நாளை நாம் உயிரோடு இருப்போமா என்று சந்தேகத்துடன் வாழ்கின்ற மனிதன், ஆனால் அவனுடைய எண்ணங்களோ பல கோடியை தாண்டி நிற்கும். ஆகவே நிலையாமையில் நாம் நாளை இருக்கப் போகிறோமோ இல்லையோ என்று தெரியாத ஒரு மனிதனுடைய மனதில் கூட பல்வேறு விதமான எண்ணங்களும் ஆசைகளும் நிறைந்திருக்கும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். 8, குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. உடம்புக்கும் உயிருக்கும் என்ன நட்பு என்று கேட்டால், ஒரு முட்டை அடைகாக்கப்பட்டு, பறவையால் அடைகாக்கப்பட்டு பறவை வெளியே வருகிறது. பறவை அந்த முட்டை கூட்டை விட்டு வெளியே சென்று விடுகிறது. அதுபோல்தான் இந்த உடம்புக்கும் உயிருக்கும் இடையே உள்ள நட்பு. அடுத்த திருக்குறள் 9, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. சாவு என்பது தூக்கத்தை போன்றது, பிறப்பு என்பது தூங்கி விழிப்பதை போன்றது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தூங்குவது என்பது இறப்பிற்கான ஒத்திகை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக 10வது திருக்குறள், புக்கில் அமைந்தின்று கொள்ளோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு. புக்கில் என்றால் வீடு, வீடு இல்லை. எதற்கு என்றால் இவ்வளவு நாளாக இந்த உடம்பிலே இருந்து இந்த உடம்பை ஆட்டி படைத்த இந்த உயிருக்கு ஒரு நிலையான வீடு இல்லை. இப்போ உயிருக்கே நிலையான வீடு இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது மனிதன் தன்னுடைய நிலையாமையை நினைத்து நல்வழியை பின்பற்றி மற்றவர்கள் பாராட்டும்படியாக உதவி அறம் செய்து தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும். அதுவே நம் வள்ளுவனுடைய கருத்தாக இந்த அதிகாரத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நன்றி.